இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்ப நம்ம பார்க்க போறோம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட வாழ்வாதாரம் உங்களுக்கு மாறப்போகுது வாழ்க்கையில் இனி எப்படிப்பட்ட சந்தோஷங்களும் நிம்மதியும் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க தீபாவளியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் சாதகமான பலன்களை கொடுக்குறாருங்க எல்லா விதத்திலும் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுது சிம்ம ராசிக்காரர்கள் பலவேறு பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாகவும் இருக்குது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் கொடுப்பது சாதிக்க வேண்டிய விஷயமாக இருக்குதுங்க நிறைய விஷயங்கள் இப்போ நீங்கள் புத்துணர்ச்சி பெற்று இறக்கூடியதாக இருக்கும் நிறைய விஷயம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க அதெல்லாம் செய்ய முடியாமல் இருந்த உங்களுக்கு இப்போ எல்லா விதத்திலும் மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்குதுங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களை வந்து கரெக்டாக சேரக்கூடிய தருணமாக செவ்வாய் பகவானும் உங்களுக்கு அருள் பாலிக்கிறாருங்க அதனால் உங்களுக்கு செவ்வாயும் சாதகமான பலன்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு செவ்வாயை பொறுத்தவரையிலும் பார்க்கும் பொழுது தொழில்துறையில் ஆதாயத்தை தேடக்கூடிய தருணமாக இருக்குதுங்க இந்த வாய்ப்பெல்லாம் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குது இதனால் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாம் தீரக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறார் குடும்பத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம் திடீர் ஒற்றுமைகள் ஏற்படலாம் சில சமயம் குடும்பத்தாலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது அந்த டைமில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும் உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய தருணமாக கூட செவ்வாய் பகவான் இருக்கார் கொஞ்சம் முடிவுகளை நிதானமாக எடுங்க கவனக்குறைவான முடிவுகளை எடுக்கும் பொழுது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் தொழிலாக இருந்தாலும் சரி குடும்பமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நிதானித்து யோசித்து எடுங்க சில சமயங்களில் அது உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடியதாக இருக்கும் அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளோ சங்கடங்களையோ ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது கொஞ்சம் கூர்ந்து கவனித்து எதுவாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டால் பிரச்சனை பெருமளவு கிடையாதுங்க எதை பேசினாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பேசுங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் டக்குன்னு கோவம் வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க அப்படி தான் இருக்குது யாராவது ஏதாவது வந்து உங்களை டென்ஷன் ஆகாதீங்க அந்த இடத்த கொஞ்சம் நிதானத்தோடு எடுத்துகிட்டு போங்க பிரச்சனை இல்லை அதை விட்டுட்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து நீங்கள் சண்டை போடுறீங்கன்னா அங்கே உங்களுக்கு பாதிப்புகள் வரும் மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடியதாக மாறிடும் அதே போல் சிம்மராசியை பொறுத்தவரையிலும் குரு பகவான் சாதகமான அமைப்பை ஏற்படுத்துகிறாருங்க தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய தன் அமைப்பு இருக்குது சரியான ஒரு மாற்றம் இருக்கு குடும்பத்திலும் உங்களுக்கு சமநிலையை ஏற்படுத்துகிறார் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் கசப்பு கோபதாபங்கள் இருந்தாலும் மாற்றம் ஏற்படும் கணவன் மனைவியிடையே கசப்பு இருந்தாலும் மாற்றம் ஏற்படும் ஏதா சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட பேசி பேசி பெருசாக்கிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அதாங்க ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி தான் அவங்க அவங்க இயல்பு அது அது அவங்கள நம்ம குறை சொல்கிறது ஒன்றும் இல்லை இயல்பாகவே அவர்கள் தனித்துவமான திறமை உடையவர்கள்ன்றதுனால கொஞ்சம் கர்வமாக இருக்கக்கூடியவர்கள் தான் அதனால் குடும்பத்தில் எல்லோரும் கூட அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க அவங்க ஒட்டுறாங்கன்னா அதே அளவுக்கு அவங்க அதே மாதிரி இருக்கணும் நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் எதிராளி நினச்சி பழகக்கூடியவர்கள் சிம்மராசி அதனால தான் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கூட இருக்காது சிம்மராசியை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்க மற்றவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து பழகக்கூடியவர்கள் இவங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்குதுங்க குழந்தைகளால் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குது செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாகக்கூடிய கூடிய தருணமாகவும் இருக்குது தாய் தந்தை இடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்குது சின்ன சின்ன கூட அப்பா அம்மாக்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்தீங்க கோவப்படுவீங்க நான் வச்சது நான் சொன்னது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னதாக சரின்னு நிற்பீங்க எதையும் ஒரு டைமில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு அவங்க கூட சேர்ந்து அனுசரித்து இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது குடும்ப உறவுகளால் உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்குது தைரியம் கிடைக்கும் எனக்கு சப்போர்ட் இருக்குப்பா நான் ஒன்றும் தனியால் கிடையாதுங்கிற மாதிரி உங்களுக்குள் ஒரு தைரியம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது குடும்ப உறவுன்றதை விட திருமணமானவர்கள் கணவன் மனைவியிடையே ரொம்ப பக்குவமாக இருப்பீங்க கணவன் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா இடத்திலும் தனித்து நின்று துணிஞ்சு நின்று எல்லா வித சாதனைகளும் செய்யக்கூடியவர்களாக மாறுறீங்க இதுதாங்க சிறப்பான ஒன்று அதனால தான் திருமணத்திற்கு பிறகு தான் நிறைய பேர் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக அமையுது வாழ்வாதாரங்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக மாறுது நல்ல ஒரு மாற்றம் தாங்க தீபாவளியிலிருந்து உங்களுக்கு பல விஷயங்கள் நன்மையை தரக்கூடியதாக இருக்குது இந்த பரிணாம பரிணாமம் கூட உங்களுக்கு வாழ்க்கையின் புதிய மாற்றத்தை தருது இந்த பண்டிகையிலருந்தே நீங்கள் அடுத்த பண்டிகைக்குள்ளே நிறைய வளர்ச்சி இருக்கும் நிறைய சிந்தித்த வைத்த நிறைய திட்டமிடல் எல்லாம் தெளிவாக நடக்கக்கூடிய தருணங்களை ஏற்படுத்திக்கிறீங்க உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்றார் போல மாற்றி கொள்ளக்கூடிய திறமையை நீங்களே வளர்த்துக்குவீங்க ஏன்னா யார் சொல்லின்னு கேட்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் கிடையாது அது நல்லா தெரியும் உங்களுக்கே தெரியும் நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க நான் ஏன் நான் ஏன் முடிவு தான் தனிப்பட்ட முடிவு தான் என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த காலம் எதிர்காலம் நல்லா தான் இருக்குது அதே போல சிம்ம ராசிக்கு புதனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் ஜாதகத்தில் லாபம் மற்றும் செல்வத்தின் முக்கிய கிரகமாக செயல்படுகிறார் இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் புதன் இருப்பதால் பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுங்கள் பணியிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாக இருக்கும் அதே போல் பண வளர்ச்சி ஏற்படும் பணம் வந்து உங்களுக்கு வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் ஓங்கி வளரக்கூடிய த திறமை இருக்கும் நிறைய விஷயங்களை பேச்சு திறனால் உங்களுக்கு உரியதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை வளரும் உங்களுக்கான தருணங்களாக பல விஷயங்கள் நடக்குங்க ஏன்னா ஒரு இடத்துல எனக்கு உரியது இது என்னோடது என்னோட பொருள் என்னோடய பணம் என்னோடய இடம்ன்ற மாதிரி உங்களுக்கு உரியதாக மாறக்கூடியதாக பேசியே அதை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையை வளர்த்துக்குவீங்க சிம்மராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டு சூழ்நிலை எல்லாம் புதன் பகவானால் உங்களுக்கு சாதகமாக அமைதுங்க புதன் உங்களுக்கு சாதுரியத்தை கொடுக்குறாரு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துவார் அமைதியை கொடுப்பார் முதல்ல கொஞ்சம் அமைதியாக இரு புதன் பகவான் சொல்கிறார் குடும்ப உறவுகள் வலுவடையும் உங்களுக்குள்ளேயே இருந்து வந்த பகையெல்லாம் தீருது தீபாவளி காலத்தில் இருந்தே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர ஆரம்பிச்சுருவீங்க உத்தியோகத்தில் மாற்றம் இருக்கும் தொழிலில் வளர்ச்சி இருக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய தருணம் சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய தருணம் அந்த இடத்தில் உங்களுக்கான பலன் கிடைக்கக்கூடியதாக எல்லா விதத்திலும் புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாருங்க புதன் பகவானை பொறுத்தவரையிலும் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணங்கள் தாங்க இது வந்து புதன் வந்து சிம்மத்தில் இருக்கிறது ஒரு சூறாவளி போல வேகமாக செயல்படக்கூடிய திறனாக மாறுறாரு ஏன்னா அவருக்கு பிடித்தது உங்கள் ராசியை தான் பிடிக்கும் அதனால் புதன் பகவான் உங்களை வேகம் எடுக்க செய்கிறார் வேகமாக செயல்படு எல்லாம் செய் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்குறாரு புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்தாலும் அதை கொஞ்சம் கவனமாக சரியாக கையாள வேணுங்க ஏன்னா பழைய சில விஷயங்கள் உங்களுக்கு சிக்கலை கொடுத்துருக்கோம் அதில் நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க அதோட அனுபவத்தை இப்போ எடுத்துகிட்டு வந்து புதிய முயற்சியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் எந்த இடத்துல நம்ம வந்து வீணாக தேவையில்லாத பண்ணியிருக்கோம் யோசிக்கணும் போல் குடும்ப உறவுகளிடையே பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பேசுறது ரொம்ப நல்லதுங்க புதன் பகவானை பொறுத்த வரையிலும் சிம்மத்திற்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலம் நீங்கள் எதிர்பார்த்த வரமாக அமையுது அதனால் இதை நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சரியான அமைப்பு தாங்க நீங்கள் நினைச்சது நடக்கும் சொல்கிறது கேட்பாங்க பேசுகிறதெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பு பலன்தாங்க தாங்க சுக்கிரன் உங்களுக்கு அதே போல் நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க சிம்மராசியில் சுக்கிரன் உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் இருப்பதனால் நிறைய பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க பொருள் வரவெல்லாம் இருக்குது அது எப்படிப்பட்ட பொருளாக இருக்குன்னு நீங்கள் தான் பார்க்கணும் சிலருக்கு வந்து ஆடை ஆபரணங்களாக வரும் சிலர் சொத்து சேர்ப்பாங்க சிலர் வண்டி வாகனங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளெல்லாம் சேரக்கூடிய தருணமாக இருக்குது செல்வ மகிழ்ச்சி ஏற்படுதுங்க பண வரவு இருக்குது உயர்வான வாழ்க்கைக்கு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பாக மாற்றக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார் மிகுந்த மாற்றத்திற்குரிய காலம் இது தாங்க ரொம்ப பெரிய மாற்றம் இப்போ தான் வருது நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடியது கடந்த கால பிரச்சனைகளை எல்லாம் இப்போ தீர்ந்துருச்சுன்னே வச்சுக்கோங்க கடந்த கால பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நான் இப்போ மனசில் ஒரு தெளிவும் தைரியமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்றவங்களுக்கு இது நல்ல ஒரு தன்னம்பிக்கையான காலத்தை தராருங்க நிறைவும் நிம்மதியும் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது தொழிலில் பல மாற்றங்கள் மேன்மையாக அடையுதுங்க பல மாற்றங்கள் ஏற்படுது புதிய வேலைவாய்ப்புகள் புதிய பொறுப்புகள் பே புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறதே அதே போல் முன்னேற்றமாக இருக்கும் நீங்கள் நினச்சா தான் சொன்னால் சொன்னதான்ற மாதிரி அமைப்பை சுக்கிரன் கொடுக்குறார் வியாபாரத்தில் பண வரவு அதிகரிக்குது பழைய சிக்கல்கள் தீருது பழைய கடன்லாம் படிப்படியாக குறைஞ்சிருச்சுங்க குறைஞ்சிக்கிட்டே வருது அதையும் எப்படின்னா பொருளாதார வரவு ஏற்பட ஏற்பட உங்களுக்கு பணத்தில் இருந்து கடன் வந்து படிப்படியாக குறையுது அதை அதிகப்பட்டியெல்லாம் வாங்கினவங்களாம் இப்போ வந்து ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படும் குடும்பத்தில் அதனால் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய தருணம் உறவுகளிடையே உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தருணம் நீங்கள் நிற்கிறீங்கன்னா அந்த இடத்துல எல்லாரும் உங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது சிம்மராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம் தாங்க ஏன்னால் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரார் புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பை தரார் உங்கள் ராசிநாதன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்கிறார் சனி பகவான் ஓரளவுக்கு நிதானமாக இருக்கார் அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை உங்களுக்கு தருவது இந்த காலகட்டம் எளிமையான பலனாக இருக்குது இப்போ ராகு கேது எப்படி இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க கொடுக்குறாங்க என்ன ஒன்று எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவர் வந்து செலவு பண்ண வைக்கிறார் ராகு பகவான் செலவு கொடுக்குறாரு அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செலவால் உங்களுக்கு எதாவது பிரயோஜனம் இருக்குமா இல்லாத அளவிற்கு மனசுக்கு ஆசையை தூண்டி விடுவார் அதை செய்யணும் இதை செய்யணுன்ற மனக்கட்டுப்பாடு இப்போ உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குதுங்க ராகு அப்படி தான் பண்ணுவார் ஆசையை கொடுப்பார் பெரிய வாழ்வு வாழ்கிற மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார் இது எனக்கான வாழ்க்கையே நான் தான் வாழணும் ஓஹோன்னு வாழப் போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து ஒரு கற்பனை உலகத்தில் கொண்டு செல்லக்கூடியவர்களாக ராகு இருக்காருங்க அது உங்களுக்கு பாதகத்தை தான் கொடுக்கும் நிதர்சனத்துக்கு வரணும் இந்த நிலைமை என்ன நாம் எந்த இடத்துல இருக்கோம் ஏற்கனவே எந்த இடத்துல இருந்து வந்துக்கிட்டு இருக்கோம்ன்றது இப்போ நீங்கள் நினைக்கணும் பழச நினைக்கக்கூடாதுங்கிறது கிடையாது பழச சில நேரங்களில் நிச்சயமாக நினைக்கணும் அந்த மாதிரியான அமைப்பு இப்போ ராகு பகவான் கொடுக்குறாரு பழச நினச்சி பாருங்கள் எத்தனை இடத்தில் கடன் வாங்கியிருக்கீங்க எத்தனை இடத்துல அவ்வளோ வட்டி கட்டியிருக்கீங்கன்ட்டு அப்போ உங்களுக்கே தோணும் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் இப்போ எப்படி நம்ம வீண் விரயம் பண்ணணும்ன்ட்டு அதெல்லாம் முனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனை கிடையாதுங்க இல்லை நான் எண்ணம் போல் வாழ போகிறேன் என் மனசு போல் வாழ போகிறேன்னிங்கன்னா சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய தருணங்களும் வரும் நீங்கள் செய்யக்கூடிய வினைகள் தான் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய செயல்களாக மாறிடுது கொஞ்சம் பார்த்துக்கோங்க கேதுவை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பில் இருக்காருங்க நிறைய அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களும் கிடைக்க வைக்கிறார் ஏதாவது வீடு கட்டணும் இடம் வாங்கி வீடு கட்ட போகிறேன் லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா இப்போ முயற்சி பண்ணலாம் உங்களுக்கு உரிய பலன் நல்ல பலனாக இருக்குது அதே போல் எதிர்ப்புகள் குறையுதுங்க போட்டி பொறாமை எதிர்ப்பு இதெல்லாம் குறையுது ஓரளவுக்கு உங்களை நியாயமாகவும் சரியாகவும் வழிநடத்தி செல்லக்கூடியவர் கேது பகவானாக இருக்கார் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக தாங்க இருக்குது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பாக தான் இருக்கும் அதுவும் தீபாவளியிலிருந்து உங்களது வாழ்வாதாரம் பல மடங்கு மாறும் நல்ல பலன் கிடைக்கும் நீங்களே நினச்சி பார்க்காத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும் இதெல்லாம் கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு தரக்கூடிய அன்பளிப்புனே கூட வச்சுக்கோங்க எல்லா விதத்திலும் மாறுதல் கிடைக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது